உத்திரமேரூர் அருகே பூட்டியிருந்த வீட்டை உடைத்து 60 சவரன் தங்க நகை மற்றும் வெள்ளி பாத்திரங்கள் கொள்ளை. உத்திரமேரூர் போலீசார் மோப்பநாய் உதவியுடன் விசாரணை. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்த எஸ்.எண்டத்தூர் கிராமத்தை சேர்ந்தவர் பாண்டுரங்கன். இவர் தனது மனைவி சரஸ்வதியுடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் பாண்டுரங்கன் உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் தஞ்சையில் உள்ள தனது மருமகன் முரளி வீட்டில் தங்கி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் அவரது மனைவி சரஸ்வதி வீட்டின் பின்புறம் உள்ள ஒரு சிறிய வீட்டில் தூங்கியுள்ளார். அப்போது வீட்டுக்குள் நுழைந்த மர்ம நபர்கள் வீட்டின் பூட்டை உடைத்து வீட்டிலிருந்த சுமார் 60 சவரம் தங்க நகைகள் மற்றும் வெள்ளி பொருட்களை கொள்ளையடித்து சென்றதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சரஸ்வதி உத்திரமேரூர் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தார். அந்த வகையில் உத்திரமேரூர் காவல் ஆய்வாளர் விநாயகம் தலைமையில் மோப்பநாய் மற்றும் கைரேகை நிபுணர்களுடன் சம்பவ இடத்திற்கு சென்று தடயங்களை சேகரித்து வருகின்றனர். இன்று மட்டும் உத்திரமேரூர் பகுதியில் பல்வேறு இடங்களில் நடந்துள்ள கொள்ளை சம்பவங்கள் அரங்கேறி உள்ளது.
தோட்டத்து பூட்டியும் உடச்சி சுஞ்சால் தட்டிட்டு என் பையன் ரூமில் படுத்துக்கிறான். இங்கே யாரும் ஆள் இல்லை.
ராஜா உள்ள ராஜா
ராத்திரி தான் வந்தான், நேற்று சாயந்தரம் தான் வந்தான்.
செல்போன் மாட்டு.